என் அன்பு குழந்தையே, புத்திசாலியானவர்கள் எப்போதும் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னை விட்டு விலகி போனவர்களை நினைத்து வருத்தப்பட மாட்டார்கள். தன்னை விட்டு விலகி போனவர்கள் வருத்தப்படும் அளவிற்கு வாழ்ந்துதான் காட்டுவார்கள். அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையும் உயர்வானதாக சிறப்பானதாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் உன்னுடன் பழகும் பல பேரும் உன்னிடம் பழகுவதற்கு நேரமில்லை என்றுதானே உன்னை விட்டு விலகி போகிறார்கள். இதன் மூலமாகவே நீ அவர்களின் மனதில் எந்த அளவில் இருக்கின்றாய் என்பதை புரிந்து கொள்ளலாம். யாருக்கும் இங்கு பேச நேரமில்லாமல் இல்லை. அவர்களின் மனதில் தான் உன்னை பற்றிய எண்ணங்கள் குறைவாக இருக்கின்றது. வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் நீ சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திக்கும் போதெல்லாம் மனம் தளராதே என்றெல்லாமே. பின்புறமாக நோக்கி இழுக்கப்படும் அம்புதானே வேகமாக முன்னோக்கி பாயும். அதே போல உன்னை பின்னுக்கு தள்ளியவர்கள் கண்முன்னாலே மிக வேகமான முன்னேற்றத்தை உனக்கு அமைத்துக் கொடுத்து புதையலும் பொக்கிஷமும் பெற்றுக் கொடுத்து உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வைப்பேன் என்றெல்லாமே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்கின்ற எண்ணத்தை மட்டும் ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. இனி நீ மகிழ்ச்சியை தேடி போக வேண்டிய அவசியமில்லை என்றெல்லாமே. மகிழ்ச்சி தானாகவே உன்னை தேடி வரும். நீ எத்தனை தானங்கள் செய்தாலும் மற்றவர்களிடம் காட்ட வேண்டிய தானம் என்னவென்று தெரியுமா? நிதானம்தான். மற்றவர்களிடம் எப்போதும் நீ பேசும்போதும் ஏதாவது ஒரு செயலை செய்யும் போதும் நிதானத்தோடு நடந்து கொண்டாலே எல்லாவித துன்பங்களிலிருந்தும் நீ தடுக்கப்படுவாய். எல்லாவித நல்ல விஷயங்களிலிருந்தும் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அவமானமும் நீ பெறும் அனுபவங்களும் தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கான ரகசியங்களை உனக்கு கற்றுக் கொடுக்க போகின்றது. மனம் நொந்து போன சமயத்திலும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அடுத்த அடியை எடுத்து வைக்க முடிந்தால் மனம் சோர்ந்து போய் மூளையில் உட்காராமல் அடுத்து செய்ய போவதை பற்றிய சிந்தனை உனக்குள் முளைத்து விட்டாலே போதும். எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது என்றெல்லாமே. அப்படிப்பட்ட தைரியமான மனநிலைக்கும் துணிவோடும் பணிவோடும் உன்னுடைய வேலைகளை செய்யவும் நீ தயாராக இரு. கஷ்டங்களை மட்டும் சிரித்துக்கொண்டே கடந்து போக வேண்டும் என்று அவசியமில்லை. உன்னை காயப்படுத்துபவர்களையும் கண் கலங்க வைத்தவர்களையும் கூட நேருக்கு நேர் பார்க்கும்போது சிரித்துக்கொண்டே கடந்து போகும் அளவிற்கு பக்குவப்பட்டுக்கொள். எல்லாம் நல்லதிற்குத்தான் என்று நினைத்துக்கொள். மற்றவர்களின் மீது பாசம் வைப்பது தவறு கிடையாது. ஆனால் பாசத்தின் அருமையே தெரியாதவர்கள் மீது பாசம் வைத்தால் அவர்கள் செய்கின்ற வேஷத்தின் மூலமாக நீ ஏமாற்றமடைவாய். அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என் தங்கமே. அதுவே மிகப்பெரிய தவறாகிவிடும். உன்னுடைய துன்பத்திற்கும் இப்போதைய கஷ்டமான இந்த வாழ்க்கைக்கும் பாதி காரணமாக இருப்பதே உன்னுடைய ஆசைகளும் கற்பனைகளும் எதிர்பார்ப்புகளும் தானே. இதில் எது ஏமாற்றத்தை கொடுத்தாலும் எதற்காக சோர்ந்து போகின்றாய்? வாழ்க்கை என்பது அவ்வளவுதானா என்ன? இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழ வேண்டிய பக்கங்களும் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களும் நிறைய இருக்கின்றது. வாழ்வில் எதுவுமே அவமானம் கிடையாது என் செல்லமே. அவர் என்ன நினைப்பார்கள், மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன யோசிப்பார்கள் என்று நீ நினைத்தால் தானே அது உனக்கு அவமானமாக இருக்கும். இது அனைத்துமே ஒரு அனுபவம் தான். நான் பட்ட கஷ்டத்தை யார் யோசித்துக் கொண்டே இருக்க போகிறார்கள்? அவரவர் வாழ்க்கையில் 1000 கஷ்டங்கள் இருக்கின்றது. அவரவர்களின் வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் இருக்கின்றது. நான் பட்டது எனக்கு ஒரு அவமானமே கிடையாது என்று அதை மறுத்து அதிலிருந்து மீண்டு வர நீ கற்றுக்கொண்டு விட்டால் விரைவில் நீ வெற்றியை பெற்று விடுவாய். ஆனால் அந்த தைரியமும் பக்குவப்பட்ட மனதும் உனக்கு வேண்டும் என்றெல்லாமே. மற்றவர்களின் வார்த்தைகளை விட உனக்கு கிடைக்கும் இந்த அனுபவம் தான் உன்னுடைய வாழ்க்கையின் உண்மையான வழிகாட்டியாக இருக்கும். எதை பெற்றாலும் சரி, அல்லது நீ எதையாவது இழந்தாலும் சரி, அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் இறுதியானது இல்லை என்பதை மனதில் நிறுத்திக்கொள். எதுவுமே உன்னுடைய வாழ்க்கைக்கு முடிவு கிடையாது என்றெல்லாமே. இன்னும் நீ வாழ வேண்டிய வாழ்க்கையும் உனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷமும் பொற்காலமும் நீ பெற வேண்டிய அனுபவங்களும் கூட நிறைய இருக்கின்றது. அது நல்ல அனுபவமோ கெட்ட அனுபவமோ, ஆனால் வாழ்க்கை முழுவதும் ஏதாவது ஒரு அனுபவம் வந்து கொண்டுதான் இருக்கும். மற்றவர்களிடம் போலியாக புன்னகை செய்வதை விட நான் இப்படித்தான் என்று உன்னுடைய உண்மை முகத்தை எல்லோருக்கும் காட்டிவிட்டு போ. உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ வறுமை தெரியாமல் வளர்க்கலாம் என்று ஆசைப்படுவது தவறு கிடையாது. ஆனால் உன்னுடைய உழைப்பும் கஷ்டமும் என்னவென்று தெரியாமல் நீ வளர்த்தால் அது தவறாகிவிடும் என்றெல்லாமே. என் அன்பு குழந்தையே, நடக்கும் ஒவ்வொன்றிற்கும் யார்தான் காரணம் என்று யோசித்துக் கொண்டே இருக்காதே. யார் வேண்டுமானாலும் காரணமாக இருக்கட்டும், ஆனால் அதன் முடிவு உன்னுடைய பெருமாளின் கையில் தானே இருக்கின்றது. உன்னுடைய கடமை என்னவென்று அறிந்து கொள். என்னுடைய உருவத்தை மனதில் நிறுத்தி என்னுடைய நாமத்தை அனுதினமும் உச்சரித்துக் கொண்டு வருவதையும் போவதையும் வேடிக்கை பார்ப்பது மட்டுமே இப்பொழுது உன்னுடைய கடமை என்று நினைத்துக்கொள். எதுவும் உன்னால் நடப்பதில்லை என்பதை மனதில் நிறுத்தி உன்னுடைய வேலையை பார். அதற்கான பலனை நான் உனக்கு அளிப்பேன். யாரும் யாரையும் தண்டிப்பதால் பயனில்லை என்பதை உணர்ந்து கொள். எல்லாவற்றிற்கும் மூல காரணம் உன்னுடைய தந்தையாகிய இந்த Perumal என்பதை அறிந்து கொண்டால் நீ இந்த அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டாய். யாரையும் நிந்தித்துக் கொண்டிருக்காதே, யாரையும் இங்கே சபித்துக் கொண்டிருக்காதே. அவரவருக்கு இட்ட பணிகளை அவரவர் சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவரவர்களின் கர்மா அவரவர்களை சரியாக போய் சேர்ந்துவிடும். அதை பற்றி நீ கவலைப்படாதே. உன் முன் ஒருவரை நிற்க வைப்பதும் செயல்பட வைப்பதும் நானே என அறிந்தால் உனக்கு இந்த துன்பம் இல்லையே குழந்தையே. ஒன்றை மட்டும் நினைவில் கொள். உன்னுடைய மனம் எனக்கு தெரியும். உன்னை யார் வெறுத்தாலும் யார் ஒதுக்கி வைத்தாலும் சிறிதும் வருந்தாதே. உன்னுடைய தந்தையாகிய நான் ஒருபோதும் உன்னை ஒதுக்கிச் செல்ல மாட்டேன். என்னுடைய உயிருக்கும் மேலாக என்னுடைய கருவறையில் வைத்து தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனம் எனக்கு தெரியும். நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், எத்தனை தர்மங்களை செய்தாய் என்பது எனக்கு தெரியும். இப்பொழுது இந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய மனம் எவ்வாறு தவித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நான் அறிவேன். அதிகபட்சமாக கவலைப்பட்டு விட்டாய், அதிகபட்சமாக கண்ணீர் சிந்தி விட்டாய். இனி ஒருபோதும் கலங்காதே செல்லமே. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வரப்போகின்றது. அந்த முடிவில் உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகின்றது. எனதிந்த வார்த்தைகளை இந்த நாளின் சத்திய வாக்காக ஏற்றுக்கொள். உனக்கு ஒரு நல்லதை நடத்தி கொடுத்த பின்பே, உன்னுடைய முகத்தில் மகிழ்ச்சியை பார்த்த பின்பே உன்னுடைய அப்பா நான் ஓய்வேன். என்னை நம்பினால் இன்று முதல் மகிழ்ச்சியாக இருப்பாய். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. கோவிந்தா கோவிந்தா.